ஹலோ ஆர்காட் கார்டன் விலாகர்ஸ் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு 4-5 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா கார்டன் பக்கமும் வர முடியல, வீடியோவும் போட முடியல. என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. ப்ரமோஷன் சொன்ன உடனே ரொம்ப யோசிக்காதீங்க, எங்கள் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதை தான் நான் வந்து அப்படி சொன்னேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அம்மா வீட்டுக்கு போகிறது, அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுன்னு அப்படியே அதே மாதிரியே இருந்துட்டேன்னா கார்டன் பக்கமே வர முடியல. சரி மழை வந்துட்டே இருந்தது, தண்ணி விடுற வேலையுமே இல்லையேன்னு சொல்லி அங்கேயே இருந்துட்டேன். சரி இன்றைக்காவது வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்தால் பெரிய அதிர்ச்சிங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா அடித்த காற்று மழைக்கு ஒரு 2-3 கொடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆடி ஆடி வதங்கி போன மாதிரி இருக்குது. கீழே வந்தால் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்குமே சாஞ்சிட்டு இருக்குது. இன்னும் 2 மாதம் இருக்குது ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, எப்படி இருக்குமோ கிழங்குன்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா கிழங்கு பார்த்த உடனே சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப குஷியோ.
நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்குமே, குத்து மதிப்பாக நான் சொல்கிறேன். நல்லா கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸாக தான் எனக்கு வந்து கிடச்சிது. நீங்கள் உங்களுக்கு வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அந்த கிழங்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலராக இருந்ததா, அது வந்து இன்னுமே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் ஷேடாக இருந்தால் கூட நான் வந்து அதை மார்க்கெட்டில் வந்து வாங்குறது கிடையாது. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போன மரவள்ளி கிழங்குலேருந்து 1 கிலோ கிழங்குலேருந்து 3 மில்லிகிராம் அளவுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா சைனடு தயாரிக்கலாமா. இதை வந்து வாங்குறது கிடையாது. அந்த மாதிரி கெட்டு போன கலரில் இருந்ததுன்னா அதான் கொஞ்சம் அது. இப்போ இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் வந்து இது எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆஷா லெனின் மேம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. அந்த டாக்டர் வந்து நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களோட எல்லா தகவலுமே நான் வந்து பயன்படுத்திக்கிறது. அவங்கக்கிட்டேருந்து தான் நான் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறது. வேணும்னா நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள். அதே மாதிரி மரவள்ளி கிழங்கு இஞ்சி காம்பினேஷன் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அது வந்து ஃபுட் பாய்சனாக வந்து மாறிடுமா, அதையுமே வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அவங்க தான் சொல்லியிருக்காங்க. வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சரி நம்ம சிப்ஸு போட்டு எடுத்து வச்சிடலாம், ஒரு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லி சிப்ஸு போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சிப்ஸு போடுறதுக்கு நான் பட்ட கஷ்டம் இருக்கே. ஆமாங்க, ஒரு 20 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பழைய கட்டை இது. அந்த நட்டு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்ததா, அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சிப்ஸு போடுறதுக்குள்ளார எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நான் வந்ததே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு 5 மணி போல் ஆகிடுச்சு. அதுக்கு மேலே அந்த கிழங்கு எடுத்து இந்த சிப்ஸு போட ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு 7 மணி ஆகிடுச்சிங்க. நான் இது முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு வந்து போட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அந்த மாவெல்லாம் வந்து அலசிடணும் திரும்பவும். நான் வந்து இந்த மாதிரி அலசி கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டேன். அப்படி இருக்கிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா தீ பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அது இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் தீயெல்லாம் வந்து கம்மியான பிறகு திரும்ப தூக்கி அதை எடுத்து வச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்தேன்.
என்ன ஒன்று இதில் பிரச்சனை ஆகி போச்சுன்னா, நம்ம வந்து ஒரே சைஸாக கட் பண்ணியிருக்கணும். ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸாக கட் பண்ணி வச்சுருந்தோமா, ஒன்று வந்து நல்லா வெந்துடுது, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகுது, அது வந்து கருகிடுது. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுங்க, வேறு லெவலாக டேஸ்ட் இருந்தது, நல்லா கிறிஸ்பியாக இருந்ததுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.